கோடை காலமாக இருந்தாலும் இந்த நாட்கள்லேயும் கல்யாணம், கோவில் விசேஷங்கள் எல்லாம் நடக்குன்றதுனால இந்த மாதிரி தருணங்களில் நம்ம அழகாக காட்சியளிக்க விரும்புவோம். அதே சமயம் பணம் அதிகமாக செலவழிக்காமலும் இருக்க வேணும்னு நாம் இயற்கை பொருட்களை வச்சு சரும அழகை அதிகரிக்க நினைப்போம். குறிப்பாக வெயில் காலத்தில் முகம் ரொம்ப கருமையாகவும் முகப்பருக்களுடனும் பொலிவிழந்து காணப்படும். இது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு காய்கறியை கொண்டு சரி செய்ய முடியும். அது வேற எதுவும் இல்லைங்க, பீட்ரூட் தான். இந்த வீடியோவில் கருமையை போக்கி சருமத்தை வெள்ளையாக்கும் ரெண்டு வித்தியாசமான ஃப்ரூட் ஃபேஸ் மாஸ்க்குகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டு பயன்பெறுங்க. முதல்ல காய்ச்சாத பாலில் முகத்தை சுத்தம் செய்யணும். அதுக்கு காட்டனை பாலில் நனைச்சி முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் மசாஜ் செஞ்சு அதை அப்படியே விட்டுடணும். அது கொஞ்ச நேரத்தில் காஞ்சதுக்கு அப்புறம் தண்ணியில் கழுவிடணும். இது மாதிரி நீங்கள் செய்யறதுனால முகத்தில் இருக்கிற அதிகப்படியான எண்ணெய் மற்றும் அழுக்குகள் வெளியேறிடும். அதுக்கப்புறமா பீட்ரூட்டை கொஞ்சம் எடுத்து அதை துருவிக்கோங்க. வடிகட்டி பயன்படுத்தி அதில் இருக்கிற சாறை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், கிளிசரின், கற்றாழை ஜெல், எலுமிச்சை சாறு மற்றும் அரை டேபிள் ஸ்பூன் சந்தன பவுடரை சேர்த்து நல்லா கலக்கி பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தயாரித்து வச்சிருக்கிற மாஸ்கை முகத்தில் தடவி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா காய விடணும். அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் குளிர்ச்சியான நீரில் முகத்தை கழுவணும். மீதி இருக்கிற அந்த பீட்ரூட் சக்கையை முகத்தில் தடவி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கழுவிடுங்க. இதனால் சருமம் ரொம்பவே பொலிவாக மாய்ஸ்சரைசர் பயன்படுத்தியது போல இருக்கும். இப்போ ரெண்டாவது வழிமுறையை சொல்கிறேன். முதல்ல ரெண்டு கேரட், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பீட்ரூட் மற்றும் நூறு மில்லி தண்ணீர் எடுத்து பீட்ரூட்டோடைய தோல், இஞ்சியோடைய தோல் எல்லாம் உரித்து துண்டுகளாக்கி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி சாராக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு சிட்டிகை உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்தா இளமையை நீட்டிக்கிற ஃப்ரூட் ஜூஸ் ரெடி. இந்த ஃப்ரூட் ஜூஸை டெய்லி சாப்பிட்டு வந்தால் அதில் இருக்கிற ஆன்டி ஆக்சைடுகள் நம்மளுடைய சருமத்தை இளமையோடையும் புத்துணர்ச்சியோடையும் மென்மையாகவும் வச்சுக்கொள்ள ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.